கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? சில நேரம் யாராவது நமக்கு ஒரு ஆலோசனை சொன்னால் அதை நம்ம கேட்குறதே கிடையாது. Sometimes when someone gives us a counsel, we never listen to it. அவங்க காரணங்களோட சொல்லி நம்மக்கிட்ட அறிவுரை சொன்னாலும் அதை நம்ம கேட்குறதே கிடையாது. Even if they have a good reason for saying that advice, we don't listen to them. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. நீதிமொழிகள் பத்தொம்போது இருபது. உன் அந்நிய காலத்தில் நீ ஞானமுள்ளவனாய் இருக்கும்படி ஆலோசனை கேட்டு புத்திமதியை ஏற்றுக்கொள். Proverbs nineteen twenty. Listen to counsel and receive instruction, that you may be wise in your later days. பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம நிம்மதியாக வாழணும்னா நம்ம மற்றவங்களுடைய ஆலோசனையை கேட்கணுமா? See what the Bible says. If we want a peaceful life, we have to listen to the counsel of others. ஒரு அடர்ந்த காட்டுல ஒரு சிட்டுக்குருவி ஒரு வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருந்தது. In a dense forest, a sparrow built its nest and was living there. அது சந்தோஷமா பாடி திரிஞ்சிட்டு கடைசியில் அந்த கூண்டில் வந்து தங்கும். It used to fly around happily, then stay in that nest. ஒரு நாள் ஒரு கட்டெரும்பு அந்த பக்கம் வந்துச்சு. அதுவும் அந்த சிட்டுக்குருவியும் நல்ல நண்பர்களானாங்க. One day an ant came there. The ant and the sparrow became very close friends. கொஞ்ச காலத்தில் மழை நாள் வரப்போது, அதனால உன் கூட்டை நீ மறுபடியும் கட்டினா உனக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு அந்த எறும்பு ஒரு நாள் அந்த சிட்டுக்குருவிக்கு ஆலோசனை சொல்லுச்சு. The ant said to the sparrow one day, soon the rainy season is going to come and you have to repair your nest so that you will be safe during the rainy days. உன் கூடு நல்லா இருந்தாதான் நானும் உன் கூட வந்து இருந்துக்க முடியும் அப்படின்னு சொல்லுச்சு அந்த எறும்பு. The ant also said, only if you do this at the early stage, I can also come and stay with you. அந்த சிட்டுக்குருவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிருச்சு. The sparrow said, okay, I'll do it. இப்படியே நாட்கள் போயிட்டே இருந்தது. அந்த எறும்பும் சிட்டுக்குருவிக்கு சொல்லி சொல்லி சலிச்சு போயிடுச்சு.
Days were going and the ant became tired of reminding the sparrow to repair its nest. கொஞ்ச காலத்தில் நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சது. இந்த சிட்டுக்குருவிக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. After a few days, it started raining and the sparrow did not know what to do. இந்த எறும்பு ஞானமா கொஞ்சம் மலைப்பாங்கான இடத்துல போய் ஒரு கல்லு கீழே பத்திரமா தங்கிருச்சு. The ant was clever. It went near a hill and stayed under a stone, a big stone. இந்த சிட்டுக்குருவி அதுக்கு மேலே அதோடைய கூண்டை சரி செய்யவும் முடியல. அந்த மழையில் நனைஞ்சி ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. The sparrow could not repair its nest in that season and it struggled a lot. ஒருத்தர் ஒரு ஆலோசனை சொல்லும்போது அதை உடனே நம்ம கேட்கணும். When someone gives us an advice, we have to listen to it immediately or at the earliest. காலம் தாழ்த்த தாழ்த்த நஷ்டம் நமக்கு தான். When we delay more and more, we will only have to face the trouble. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.